Hello hi friends, welcome back our channel. பலாக்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு, முந்திரி பருப்பு, சோம்பு, கசகசா இதை வந்து தனியாக நம்ம ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். கொஞ்சோண்டு வெங்காயத்தையும் போட்டு ஒன்றா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போது பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி அதில் நம்ம தாளிக்கிறதுக்கு எல்லாம் போட போகிறோம். இதில் வந்து பட்டையில் சோம்பு, அன்னாச்சி பூ, கிராம்பு, அந்த பிரியாணிக்கு ரெடி பண்ணுற எல்லாத்தையும் போட்டு நம்ம இதை வந்து தாளித்து எடுத்துக்க போகிறோம். இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து நறுக்கி வச்சுருந்த வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. அந்த வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம அதில் வந்து தக்காளியை ஆட் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ தக்காளி ஆட் பண்ணிட்டோம். நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்குறதுக்காக நம்ம உப்பு வந்து இப்போவே சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்து வதக்கும்போது நல்லா வதங்கிடும். அதுக்காக இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டையும் அதோடு ஆட் பண்ணி நல்லா கிண்டிக்கோங்க. இப்போ இதோட நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்க்குறோம். இதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு கிண்டிக்கோங்க. இப்போ நறுக்கி வச்சுருந்த பலாக்காய் ஃபுல்லாக அதில் போட்டு நல்லா அந்த பேஸ்ட்டு மசாலா எல்லாத்தோடையும் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கிண்டிக்கணும். ஓகே, இப்போ நல்லா கிண்டியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு அரிசி அந்த மாதிரி களைஞ்சி வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த தண்ணியை இதில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் அந்த இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். மூடி வச்சுட்டு அது நல்லா பாயில் ஆகிறதுக்கு விட்டுருங்க. இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா வெந்துருச்சுன்னா அவ்வளோதான், நம்மளோட பலாக்கா மசாலா ரெடி ஆகிடும். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வந்து இன்னும் வேணும் அப்படின்னா கீ ஆட் பண்ணிக்கோங்க. அது ஆப்ஷனல் தான். கீ ஆட் பண்ணால் இன்னும் அந்த ஆரோமா வந்து நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு. Thank you guys.